வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான pathitru pathu என்ற புறநூலிலிருந்து ஐந்தாம் பத்தில் அமைந்த ஒரு பாடலை பார்க்க போகிறோம். pathitru pathu முழுவதுமே சேர மன்னர்களை பற்றி பாடப்படக்கூடிய ஒரு நூல். இந்த பதிற்றுப்பத்தில் ஐந்தாம் பத்தானது பரணர் என்ற புலவரால் பாடப்பட்டிருக்கிறது. பரணர் யாரை பாடியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறப்போ, கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன் அப்படிங்கிற சேர மன்னரை பற்றி பாடியிருக்கிறார். அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஐந்தாம் பத்தில் அமைந்த மூன்றாவது பாடல். பாடல் எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்குறப்போ 43வது பாடல். இந்த பாடலில் அந்த சேரன் செங்குட்டுவனுடைய செல்வ சிறப்பு, அவனுடைய கொடை வளம், யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய அந்த கொடைத்தன்மை, அப்புறம் வந்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வள்ளல் தன்மை, அந்த கொடைத்தன்மை, வள்ளல் தன்மை, இது எல்லாமே இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடலினுடைய தலைப்பு ஏறா ஏணி அப்படிங்கிறது. அந்த ஏறா ஏணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ பொதுவாக ஏணி அப்படிங்கிறது நம்ம ஏணி போட்டு மேலே ஏறுவோம். இந்த ஏணி வந்து நாம் ஏறாத ஏணி, அதாவது அந்த கல்பானைகளை அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க. கல் எடுக்க எடுக்க குறையாமல் இருக்கும். வந்தவங்களுக்கெல்லாம் அந்த மன்னன் வந்து வழங்குவானாம். அப்போது அதை கோக்காளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பகுதியில் அந்த கல்பானைகளை தொங்க விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஏறா ஏணி அப்படிங்கிறது இந்த பாட்டோட பேர். அந்த கல்குடம் வைக்கக்கூடிய அந்த கோக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு தொங்க விட்டுருப்பாங்க, அந்த ஊரி மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ அதுதான் இந்த பாட்டினுடைய தலைப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்குறப்போ, கவரி முச்சி கார்விரி கூந்தல் ஊசல் மேவல் சேயிலை மகளிர் என்பதாக தொடங்கி மொத்தம் 36 வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது செங்குட்டுவன் முன்னாடி பரணர் பாடக்கூடிய வகையில் இது அமைஞ்சிருக்கு. சேரனே செங்குட்டுவனே, கவரிமானினுடைய மயிர். இந்த கவரிமான்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அப்படின்னு வள்ளுவர் கூட சொல்லியிருப்பார். அது அந்த அந்த கவரிமான் இருக்கு இல்லையா, அதனுடைய மயிர், அதாவது அதனுடைய முடியை கலந்து அந்த இளம் பெண்கள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா கொண்டை போட்டிருப்பாங்களாம். அப்போது ஒரு காலத்தில் இந்த கவரிமானுடைய முடியைத்தான் பெண்கள் வந்து தங்களுடைய தலையில் அந்த அதிகப்படியான முடிக்காக வச்சுருக்காங்க. அந்த கவரி தான் காலப்போக்கில் சவரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுரி வச்சு பின்னுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ ஒரு காலத்தில் அந்த கவரி வச்சு பின்னணும் தான் பிற்காலத்தில் சவரி அப்படிங்கிற பேராக உருவாகியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்படிப்பட்ட அந்த கவரிமானுடைய அந்த மயிரை கலந்து அந்த அந்த இளம் பெண்கள் என்ன பண்ணிருக்காங்க, கொண்டை போட்டிருக்காங்க. உச்சி தலையில் தலை உச்சியில் கொண்டை போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய கூந்தல் எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ கார் மேகம் மாதிரி, அந்த வானத்தில் இருக்கக்கூடிய மேகம் எப்படி கருப்பாக இருக்குமோ அந்த மாதிரியான கூந்தலுடையவர்கள். அப்போ அந்த பெண்களுடைய அந்த கூந்தலை வர்ணனை பண்ணுறாங்க. கவரிமானுடைய அந்த முடியை கலந்து கொண்டை போட்டிருக்காங்க. கார்மேகம் போல விரிந்த கூந்தலுடையவங்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் என்ன பண்ணுறாங்களா, ஊசல் ஆடிக்கிட்டு இருக்காங்களா, ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அழகான அணிகலன்கள்லாம் அணிந்திருக்கிறாங்க. அந்த பெண்கள் வந்து யாரை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ யானைகளை பார்க்கிறார்கள். அந்த பெண் யானைகளை பார்க்குறாங்க. அந்த பெண் யானைகள் எப்படி இருக்குன்னா அதனுடைய கால்கள் நல்ல உரல் மாதிரி இருக்குது. இந்த உரலில் உலக்க வச்சு குத்துவாங்க இல்லையா, அந்த உரல் மாதிரியான கால்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய தும்பிக்கைகள் இப்படியாக இருக்கிறது அந்த யானை கூட்டங்கள். அங்கே மதம் பிடிச்ச அந்த கொம்பு வச்சிருக்கக்கூடிய ஆண் யானைகள் நிறைய அந்த பெண் யானைகளை தேடி வருகிறதாம். அப்போ இது எல்லாம் இந்த ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்கள் அமர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெண் யானையினுடைய நடை அழகு ரொம்பவுமே அழகாக இருக்குது. அதனால் அந்த பெண் யானைகளை இந்த பெண்கள், அந்த ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் எண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எண்ணி எண்ணி பார்த்தாலும் அதிகப்படியாக எண்ணவே முடியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அந்த யானை கூட்டங்கள், பெண் யானைகள் அங்கே இருக்கின்றன. அந்த பெண் யானைகளை தேடி நிறைய ஆண் யானைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் அந்த உச்சி கொண்டையும் விரிந்த கூந்தலுமாக இருக்கக்கூடிய அழகான அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்கள் வந்து வேடிக்கை பார்த்து இந்த யானைகளை எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யானையினுடைய எண்ணிக்கையை அளவிட முடியாதனால அதை விட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மலைப்பகுதி. அது மட்டும் இல்லாமல் அந்த மலைப்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோயில்கள் வந்து அங்கே இருக்கும். நெடுவரைகள் கொண்டது, கடவுளர்கள்லாம் தங்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளர்கள் தங்கக்கூடியது இங்கே கோயில்னு அர்த்தம்னு நம்ம எடுத்துக்க முடியாது. கடவுளெல்லாம் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மன்னனை பற்றி சொல்கிறாங்க. அவனுக்கு இமயமலை வடக்கு எல்லை, கன்னியாகுமரி தெற்கு எல்லை. அப்படியாக எல்லா பகுதிகளையுமே இந்த மன்னன் வந்து தன்னுடைய கட்டுக்குள் வைத்து கொண்டான். அப்போ இந்த பெண்களை பற்றி வர்ணனை பண்ணுறாங்க இல்லையா, இந்த யானைகளை பற்றி சொல்கிறதெல்லாம் சேர நாட்டினுடைய அந்த வளம், அந்த பெண்களுடைய மகிழ்ச்சி, அந்த அளவுக்கு இந்த மன்னன் சிறப்பான ஒரு அரசாட்சி பண்ணிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த மன்னன் வந்து வடக்க இமயமலை, தெற்க குமரிமுனை, இந்த இடைப்பட்ட பகுதிகளையும் தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்துட்டான். அந்த இடையில் இருந்த அரசர்களை எல்லாம் தன்னுடைய போரினாலே ஜெயிச்சிட்டான். பகைவர்களுடைய நாடுகளை எல்லாமே அழித்து அந்த நாட்டுடைய அழகையெல்லாம் அழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த செங்குட்டுவன் வந்து அந்த புலவர் சொல்றார், நீ எப்படிப்பட்ட அழித்த சிறப்பினை உடையவன், நீ மட்டும் இல்லை உன்னுடைய வீரர்களும் எப்போவுமே அந்த பகைவர்களை அழிக்கிறதுலையே குறியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்மாலை அணிந்த செங்குட்டுவனே, இப்படியெல்லாம் சொல்லி அந்த புலவர் வந்து பாராட்டுறார். அதுக்கப்புறம் அந்த நாட்டு மண்ணுடைய வளத்தை சொல்கிறாங்க பாருங்களேன். அந்த செங்குட்டுவனுடைய நாட்டினுடைய வளம் மேலும் சொல்லப்படுது. காட்டில் மற்ற பகுதிகளெல்லாம், மற்ற நாடுகள்ல எல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மூங்கில்கள் வாடி போச்சு, பெரிய மழை பெய்யாமல் போயிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் ஒரு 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 பச்சை புல்லை ஒன்றை கூட பார்க்க முடியாது, எல்லாமே வெப்பமடைஞ்சு போச்சு. அந்த சூரியனுடைய கோபம் எல்லா பக்கம் இருந்துச்சு. அருவிகளில் நீரே இல்லை, தண்ணியே இல்லை. இப்படிப்பட்ட அந்த கஷ்டமான அந்த வறுமையான காலத்தில் கூட உன்னுடைய நாட்டில் பேரியாறு ஓடிக்கிட்டு இருக்குது. பேரியாறுங்கிறது இந்த சேர நாட்டில் ஓடக்கூடிய ஒரு ஆறு, இப்போ அதை பெரியாறுன்னு சொல்கிறாங்க. அந்த பெரியாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போது மற்ற பகுதிகளெல்லாம் வறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட உன்னுடைய நாடு வளமுடையதாக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பேரியாறு ஓடுதான் அந்த கரைகளை, அந்த கரை பகுதி இருக்கும் இல்லையா, ஆற்றினுடைய கரை, அந்த கரையை உடச்சிக்கிட்டு தண்ணி ஓடுது. அப்படி போகிறப்போ அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த உழவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொன்றை பூன்னு சொல்லக்கூடிய பூவை தலையில் சூடிக்கிட்டு அவங்க விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் மழை மேகங்கள் அடிக்கடி மின்னி மழை வேற பேஞ்சுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உன்னை தேடி இரவலர்கள் எந்நேரம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீ எந்நேரமும் சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான பொன்னும் பொருளும் எல்லாமே கொடுத்துட்ருக்கிற. அதுக்கப்புறம் அந்த உனக்கு மகிழ்ச்சி தர்றதுக்காக பாடுவதற்காக வரக்கூடிய அந்த பாணர்கள், ஆடுவதற்காக வரக்கூடிய கூத்தர்கள், அவங்களுக்கெல்லாம் பொன்னாலான அணிகலன்களை எல்லாம் நீ நிறைய கொடுப்ப. அதுக்கப்புறம் அந்த கிண்ணர் பறவை அப்படிங்கிறது இசையை கேட்டு ஆடக்கூடிய பறவை. அந்த அப்படிப்பட்ட இனிய குரலால் பாடக்கூடிய அந்த பெண்கள் இருக்கிறாங்க, விரலியர்கள், அவங்களுக்கு கூட பெண் யானைகளை பரிசலாக கொடுக்கிறாய். அதே மாதிரி உளிங்கை பூவை சூடிக்கிட்டு போய் பகைவர் நாட்டில் கொள்ளையிட்டுட்டு வரக்கூடிய அந்த கொள்ளையடிச்சிட்டு வர்ற உன்னுடைய வீரர்களுக்கு யானைகளை பரிசாக கொடுக்குற. அதே மாதிரி உன்னை பாடக்கூடிய பாணர்களுக்கு, உன்னை வந்து போர்க்களத்தில் வந்து பாடுறாங்க இல்லையா, அந்த பாடக்கூடிய அந்த பாணர்களுக்கெல்லாம் நீ குதிரைகளை கொடுக்குற. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய சிறப்புடையவனாக நீ இருக்கின்றாய். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வி அறிவு எல்லாருமே பாராட்டக்கூடியது, கெடாத கல்வி அறிவு உடையவனாக இருக்கின்றாய். அதே மாதிரி உன்னுடைய நாட்டில் இந்த கறிகள்லாம் வேக வைக்கிறாங்க, அந்த விலங்குகளுடைய மாமிசங்கள் வேக வைக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த புகை நாற்றத்தோட அப்படியே அது அது வந்து அப்படியே அந்த மனம் வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த மாமிசம் வேக வைக்கக்கூடிய இது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏறா ஏணி, அதான் நம்ம முதல்ல சொன்னோம். இந்த கல்பானைகள்லாம் வந்து ஒரு உயரமான பகுதியில் தொங்க விட்டுருக்குறாங்க. அதில் அது வந்து கல் ஊற்றி வச்சுருக்காங்க, மயக்கத்தை தரக்கூடிய போதையை தரக்கூடிய கல் ஊற்றி வைத்திருக்கிறார்கள். அந்த கல் எடுக்க எடுக்க குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த பாணர்கள் நிறைய பேர் மற்றவங்கெல்லாம் குடிக்கிறாங்க, அந்த கல்லை வாங்கி வாங்கி குடிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பானையில் இருக்கக்கூடிய அந்த கல்பானையில் இருக்கக்கூடிய கல்லானது குறையவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த பெருமையும் செல்வாக்கையும் உடைய அந்த செங்குட்டுவனே, உன்னுடைய செல்வத்தின் பெருமைகளை எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், நீ நீண்ட காலம் நீ வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த புலவர் வந்து வாழ்த்துறார். அப்போது இந்த மன்னனுடைய மலைவளம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெண்கள் அந்த யானைகளை எண்ணக்கூடிய அந்த காட்சி, அந்த செங்குட்டுவ மன்னன் அவன் அந்த இமயமலையிலிருந்து குமரிமலை வரைக்கும் எல்லா பகுதிகளையும் கைப்பற்றிய அந்த ஒரு சிறப்பு. அப்புறம் மற்ற நாடுகளெல்லாம் மழை இல்லாமல் வளமிழந்து போகக்கூடிய காலகட்டத்தில் கூட அந்த செங்குட்டுவனுடைய நாட்டில் பேரியாறு அப்படிங்கிற அந்த ஆறு பாய்ந்து அந்த விவசாயம் நடக்கக்கூடிய செய்தி, அந்த மன்னர் அந்த வீரர்களுக்கும் அப்புறம் அந்த பாணர்களுக்கும் அந்த குதிரை கொடுக்கக்கூடியது, அப்புறம் விரலியர்களுக்கு வந்து யானை கொடுக்கக்கூடியது, அப்புறம் அந்த கல் கொடுக்கக்கூடியது, உணவு கொடுக்கக்கூடியது, இது மாதிரியான சிறப்புகளை எல்லாம் இந்த பாடல் வந்து சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.